வணக்கம். இங்க இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பக்கூடிய இந்த உலகம், இல்லாதப்பட்டவன் உண்மையே சொன்னாலும் நம்பவே நம்பாது. ஏன்னா இங்க உயிர் இருக்கிற மனுஷனுக்கு இல்லாத அந்த மதிப்பு, உணர்ச்சி இருக்கக்கூடிய மனுஷனுக்கு இல்லாத அந்த மதிப்பு, இது ரெண்டுமே இல்லாத இந்த பணத்துக்கு இன்னைக்கு இருக்குதுங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். உங்க மனசுல இருக்கிறத அப்படியே பேசி பாருங்களேன். உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தங்க கூட நம்ம கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மைங்க. இங்க உங்களோட பலத்தோட ஒருத்த மோதுறான் அப்படின்னா அவன் உங்களோட எதிரி. உங்களுடைய பலவீனத்தோட ஒருத்த மோதுறான் அப்படின்னா அவன் தான் உங்களுடைய துரோகி அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க நம்மள பின்னாடி பேசுறவங்களுக்குலாம் நம்ம காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு பதில் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையில நம்ம முன்னாடி போக முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. யாருக்கிட்டயுமே அதிகமா உரிமை எடுத்துக்காதீங்க, சீக்கிரமா வெறுத்துருவீங்க. அதே மாதிரி யாருக்கும் அதிகமா உரிமையை கொடுத்துறாதீங்க, சீக்கிரமா வெறுக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. உங்களுடைய எதிர்காலத்திற்கான சாவி என்னன்னு கேட்டீங்கன்னா, தினம் தினம் நீங்க செய்யக்கூடிய அந்த செயல்ல இருந்துதான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான சாவி பிறக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நாளைக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு கனவு கண்டுட்டா போதாதுங்க. நாளைக்கு நான் இப்படி இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்காக என்ன முயற்சி எடுக்கணும் அப்படிங்கறத யோசிங்க. அதுக்காக இன்னைக்கே உங்களுடைய முயற்சி பண்ணுங்க, பயிற்சி எடுங்க. வாழ்க்கையில முன்னேறதுக்கான அத்தனை விஷயத்தையும் இன்னைக்கு நீங்க செய்யுங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் தான் வாழ்க்கையில நாளைக்கு நீங்க எந்த அளவுக்கு உயர போறீங்க அப்படிங்கறத உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க உண்மை அப்படிங்கிறது உண்மைதாங்க. அது யாரும் நம்பலனா கூட அது உண்மைதான். பொய்ங்கிறது பொய் தான். அது எல்லாராலையும் நம்பப்பட்டா கூட அது பொய் தான் அப்படிங்கறத யாருமே மறுக்க முடியாதுங்க. இங்க உணரக்கூடிய வரைக்கும் இங்க உண்மை கூட பொய் தான். அதே மாதிரி புரிகின்ற வரைக்கும் வாழ்க்கையும் ஒரு புதிர் தான் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களுடைய தடுமாற்றத்திலையும் தோல்வியிலையும் என்னைக்குமே உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துராதீங்க. வாழ்க்கையில அந்த மாதிரி நேரத்துல மனசொடைஞ்சு போய் நீங்க உட்காரும் போது அந்த இடத்துல உலகமே அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளுக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சின்ன வளைவு அவ்வளவுதானே தவிர உங்களுடைய முடிவு கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தனை எளிதா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்கும் கிடைச்சிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மதிப்பு தெரியாம போறதுனாலதான் உங்களை ரொம்ப எளிதா தூக்கி வீசிடுறாங்க எல்லாரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதுக்காக பில்டப் பண்ணுங்க, ஓவரா எல்லார்கிட்டயும் பேசாதீங்க அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருமே கூப்பிடாம ஒரு இடத்துக்கு வழினா போவாதீங்க. யாரும் உங்ககிட்ட பேசாத இடத்துல நீங்களா போய் உட்கார்ந்து பேசாதீங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க கிடைச்சிட்டீங்க அப்படின்னா கடைசியில உங்களுடைய மதிப்பு அந்த இடத்துல குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தாங்க உண்மை.
ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணிட்டு அந்த விஷயம் உங்களால முடியல அப்படின்னா அவ்வளவுதான்ப்பா, இதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு என்னைக்குமே முடங்கி போய் உட்கார்ந்துடாதீங்க. ஏன் சொல்றேன்னா, இங்க சில கதவுகள் பல முறை தட்டினால்தான் திறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டு அது முடியல அப்படின்னு உட்கார்ந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துடாதீங்க. மறுபடி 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 முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய முயற்சி வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை எட்டும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க அடுத்தவங்க திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வாழணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தவங்க திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கடைசியில உங்களுடைய வாழ்க்கையை நீங்க திரும்பி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க இழந்திருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. வாழ்க்கையில ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இங்க நம்மள நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், முதல்ல மூடுனுச்சு பாத்தீங்களா, அந்த கதவுகளுடைய நினைவுகள்லயே இருக்கிறதுனால இங்க திறந்த கதவை நிறைய பேரோட கண்ணுக்கு தெரியாமலே போயிடுது. இது நான் என்ன விஷயத்த சொல்ல வரேன்னு உங்க எல்லாருக்குமே புரியுங்க. ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதே நினைவுகளோடய உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. நமக்காக இன்னொரு உறவு இருக்கு, உண்மையாவே பாசமா இருக்கிறவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கறதே நீங்க மறந்து போய் உட்கார்ந்து உங்களுடைய வாழ்க்கையும் வீண் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களுக்கே இது நான் எந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு ஞாபகம் இருக்கட்டும். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலுமே எல்லாமே ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்கலாம், துரோகங்கள் இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கலாம். சோ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து எல்லாரோட பிரச்சனைகளுக்குமே தீர்வு அப்படின்னா முடங்கி போய் வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஃபீலிங்ஸான அந்த ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னைக்குமே உங்களோட வாட்ஸ்அப்ல நீங்க வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கூட ரொம்ப பாசிட்டிவா வச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாம் நல்லதாவே நடக்கும். எப்ப பார்த்தாலும் சோகத்துல இருக்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் அவங்க வைக்கிற ஸ்டேட்டஸ பார்த்தா என்னமோ வாழ்க்கையே பறிகொடுத்து வாழ்க்கையே ஒண்ணுமில்லாத போன மாதிரியே தான் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருப்பாங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுமில்லாத போகிறதுக்கு இங்க எதுவுமே கிடையாதுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளா உருவாக்கணுமே தவிர இங்க நம்ம வந்து ஒரு விஷயத்தை இழந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்க கிட்ட அதை நீங்க காமிச்சுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அதை விட பெஸ்டா இன்னொன்னு நம்ம கிட்ட வரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த போன விஷயத்தையே புடிச்சுக்கிட்டு அந்த நினைவுகள்லயே நீங்க இருக்கும் போதுதான் நமக்கு புதுசா வந்த அந்த விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நிறைய பேரோட வாழ்க்கையில இழந்து போன விஷயத்தையே நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேரோட கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, என்னோட மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என்னுடைய கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் குழந்தைங்களுக்காக தான் நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட வீடியோக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை தாங்க சொல்றேன். உங்க குழந்தைகளுக்காக நீங்க வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள நல்லா படிக்க வைங்க, அவங்களுக்கு உண்மையான அன்பையும் பாசத்தையும் கொடுங்க. கண்டிப்பா அவங்க உங்களை கைவிட மாட்டாங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல உங்களோட குழந்தையும் உங்களை கண்டுக்கவே இல்லை, என்னை யாருமே மதிக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை யாரும் மதிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத முதல்ல பிலீவ் பண்ணுங்க. சோ எனக்கு யாரும் தேவையில்லப்பா, என் கை எனக்கு இருக்குது, என் சத்து இருக்கிற வரைக்கும் நான் உழைக்கிறேன், நான் உழைச்சு சாப்பிடுறேன், என்னோட சுயமரியாதையை நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு ஒவ்வொருத்தவங்களும் முடிவு பண்ணுங்க. இங்க நீங்க யாரையும் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஆனா ஒரு சிலரோட சுச்சுவேஷன்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே வேலைக்கும் போக முடியாது, பிள்ளைகளையும் விட்டுட்டு போக முடியாது, என் வீட்டுக்காரரும் வந்து என்னை வந்து ரொம்ப தினம் தினம் டார்ச்சர் பண்றாரு அப்படின்லாம் நிறைய பெண்களோட வாழ்க்கையில அந்த கஷ்டமான சூழல்கள் இருக்கத்தான் செய்யும். சோ இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக நீங்க குடும்பத்தை விட்டு வந்துருங்க அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா குடும்பம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். சோ உங்க குழந்தைகளுக்காக, உங்களோட வாழ்க்கைக்காக கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கோங்க. அதுக்காக நீங்க வந்து அடிமையாவே இருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கைய வீண் பண்ணிடாதீங்க. என்னதான் ஃபேமிலிக்காக நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்காக உங்களுடைய திறமைய, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு பாத்தீங்களா, அத வளர்த்துக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்களை வந்து நம்பி இருக்காதீங்க. சுயமா நீங்க வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உங்களோட மைண்ட்ல வச்சுக்கோங்க. பெண்கள் எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க கடைசி வரைக்கும் யாரையும் நம்பி இருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன வயசுல இருந்தே நீங்களும் கத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க பெரியவங்களா இருக்கீங்க, அம்மாவா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. யாரை நம்பியும் நாம இருக்க கூடாது, நம்மளை நம்பிதான் நாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அது பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரிங்க, சுயமரியாதையோட வாழணும் அப்படின்னா நீ 10 ரூபா சம்பாதிச்சா மட்டும்தான் உன்னால சுயமரியாதையா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்க வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கும் சரி, ஆண் பிள்ளைகளுக்கும் சரி அதை சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுத்து வளருங்க. அதே மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கு வளர்க்கும் போதே சொல்லி கொடுங்க. ஆண் பிள்ளையா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்க பெத்தவங்களை நீங்க எந்த அளவுக்கு பாத்துக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லி வளருங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகளா இருந்தாங்க அப்படின்னா நீ போற வீட்டுல உன் வீட்டுல இருக்கக்கூடிய மாமனார் மாமியாரையும் உன் அப்பா அம்மா மாதிரி நீ பாத்துக்கணும் அப்படின்னு நீ வந்து சொல்லி வளர்த்து விடுங்க பிள்ளைங்களை. ஒருவேளை அவங்களுக்கு இவங்களுக்கு செட் ஆகலைங்க, என் பிள்ளை வந்து என் அவங்களுடைய மாமியார் வீட்டுல போய் அடிமையா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்க கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களுடைய பிள்ளைக்கு நீங்க சொல்லி கொடுத்த அந்த சுயமரியாதையோட சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்த அந்த விஷயம் அந்த இடத்துல அவங்க ஃபாலோ பண்ணட்டுமே. சோ இங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து யாருக்கும் அமைஞ்சிராது. ஒரு வீட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணு போறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட மாமனார் மாமியார் எல்லாமே நல்லவங்களாவே இருக்கணும், இவங்க மேல பாசமாவே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா எல்லாரோட கேரக்டரும் வேற வேற மாதிரி இருக்குங்க. நீங்க உங்களுடைய பிள்ளைய வளர்த்த மாதிரியே அங்கேயும் போய் அவங்க பாசம் காட்டுவாங்க, இவங்க சொல்றதுக்கெல்லாம் அவங்க ஆமாம் போடுவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது உங்களுடைய முட்டாள்தனம். அதனால சின்ன வயசுல இருந்தே உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து விடுங்க. அப்பதான் நாளைக்கு அவங்க வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போறப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அவங்க வாழ கத்துக்குவாங்க. சோ எவ்வளவு பெரிய பிரச்சனையும் அவங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கைய நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. தயவு செஞ்சு அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் நிறைய பேர் இங்க மறந்து போயிடுறாங்க. சின்ன வயசுல இருந்து நம்ம அப்பா அம்மா நம்மள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னா நாம இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்க மாட்டோம் அப்படிங்கறத நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. மறந்து போய் பெத்த அப்பா அம்மாவை மறந்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடுறாங்க, வெளியூருக்கு போயிடுறாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வராங்க, பாக்குறாங்க, ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடுறாங்க. சோ இது சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா நிறைய பேர் இருக்காங்க, நான் அதை சொல்ல வரலங்க. நிறைய பேரு பேரண்ட்ஸையே மறந்து போயிடுறாங்க, அவங்களுக்காக நான் சொல்றேன். நம்மளோட வீடியோல வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பெண் அதாவது பெத்தவங்களை வந்து கைவிட்டுட்டு போற அந்த ஆண் பிள்ளைகளுக்கு நீங்க வந்து ஏதாவது கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்காக தான் சொல்றேன். தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டும் உங்க பெத்தவங்களை கைவிட்டுறாதீங்க. காசி ராமேஸ்வரம்னு நீங்க எப்பேற்பட்ட இடத்துக்கு புண்ணியம் தேட போனாலும் பெத்தவங்களை கைவிட்டுட்டு நீங்க எத்தனை கோயிலுக்கு போய் புண்ணியம் தேடினாலும் உங்களுக்கு புண்ணியம் கடைசி வரைக்கும் கிடைக்காது, உங்களுக்கு பாவம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் பெத்தவங்களையும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பெத்தவங்க பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கறத சின்ன வயசுல இருந்தே கரெக்டா சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா கடைசியில அவங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க, உங்களையும் கஷ்டப்பட விட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.